வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷ வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தோட அனுகிரகம் அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியவர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு சூரியன் எந்தெந்த ஸ்தானத்தில் நின்னா என்ன பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ பார்க்க போறோம். ஓகேங்களா? ரிஷப லக்னம் அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது ராசி. இந்த ராசிக்கு வந்து சூரியன் வந்து 4 குடைவராக வர்றார். ரிஷப லக்னத்திற்கு சூரியன் 4 குடைவராக வர்றார். இவர் வந்து பார்த்தோம்னா ரிஷப லக்னத்துல வந்து அமரும் போது 4 குடைவன் வந்து ரிஷப லக்னத்தில் அமையும் போது அந்த ஸ்தானம் 4 குடைவன் வந்து வீடு வாசல் சொத்து வண்டி வாகனங்கள் தாயார் பற்றி சொல்லக்கூடிய சுகத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம், கற்பு ஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானம் 4 குடைவன். 4 குடைவன் வந்து ரிஷப லக்னத்தில் அமரும் போது சுக்கிரனோட சேர்ந்து அமரும் போது பிரம்மாண்டமான வீடுகள் கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அந்த திசைகள் வரும்போது சூரிய திசையோ அல்லது சுக்கிர திசையோ அந்த வரும் காலத்துல பிரம்மாண்டமான வீடுகள் கட்டுறது, உயர்கல்வி படிக்கிறது. ஏன்னா நாலாம் இடம் வந்து உயர்கல்வி ஸ்தானம், வித்தை ஸ்தானம். ஓகேங்களா? அவர் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். சூரியன் சுக்கிரன் சமகிரகங்கள் பகை என்றாலும் வரிசையில் வந்தாலும் கூட ஸ்தான பலத்தின் அடிப்படையில் அவர் வந்து சுக்கிரனோட சேர்ந்தோ அல்லது அந்த நாலாம் இட அந்த சுக்கிரன் வீட்டில் ரிஷபத்தில் வந்து இருக்கும்போது அங்கே சுக்கிரன் இருக்கிறாருன்னா குரு பார்த்து நின்னாருன்னா பிரம்மாண்டமான வீடுகள் கட்டுவாங்க, நல்ல வசதி வாய்ப்புகள் கொடுக்கும், உயர்கல்வியை கொடுக்கும், நல்ல ஒரு அமைப்பு தான் சூரியன் வந்து ரிஷபத்தில் இருக்கும்போது. அடுத்தது வந்து மிதுனம். மிதுனத்தில் சூரியன் நிற்கும் போது ரிஷப லக்னத்திற்கு ரெண்டாம் இடமான மிதுனத்தில் சூரியன் நிற்கும் போது 4 குடைவன் ரெண்டாம் இடத்துல வந்து நிற்கிறார். 4 குடைவன் சூரியன் ரெண்டாம் இடத்துல வந்து நிற்கும் போது கல்வி, உயர்கல்வி படிக்கிறது. ஏன்னா கல்வி வாக்கு குடும்பஸ்தானம் அந்த இடத்துல வரும்போது நல்ல குடும்பம் அமையும். தாயார் மூலமாக அனுகிரகம் கிடைக்கும், பொருளாதார நிதி கிடைக்கும், நல்ல அமைப்பு ஏற்படும். ஓகேங்களா? உயர்கல்வி கிடைக்கிறது, படிப்பில் ஞானம் ஏற்படும், நல்ல சிறந்த படிப்பாளியாக இருப்பாங்க. ஓகேங்களா? பிரதான நண்பன் வேற, புதனுக்கு வந்து புதன் சூரியன் நட்பு கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கும்போது அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். வீடுகள் கட்டி வாடகை கொடுத்து அதன் மூலமாக பணம் தனம் சேரும். அந்த திசாபுத்திகள் வரும்போது புதன் திசையோ அல்லது வந்து சூரிய திசையோ வரும்போது அந்த பலன்கள் நடக்கும். கட்டடங்கள் கட்டி வாடகை கொட்டுறது, பல கட்டடங்கள் கட்டி வாடகை கொடுத்து அதன் மூலமாக வருமானம் ஏற்படுறது. குரு பார்க்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா ரிஷப லக்னத்துக்கு 3ஆம் இடமான கடகத்தில் வந்து சூரியன் நிற்கும் போது, ஓகேங்களா? ரிஷப லக்னத்துக்கு அது பாதகஸ்தானம், சந்திரன் மாரகஸ்தானம். ஓகேங்களா? மாரகஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் சூரியன் வந்து நிற்கும் போது சூரியனுக்கு வந்து அது நட்பு கிரகம், ஓரளவுக்கு ஆவரேஜான பலாபலங்கள் நடக்கும்.
ஓகேங்களா? இளைய சகோதரர்கள் மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகளும் ஏற்படும், நன்மைகளும் ஏற்படும். நன்மை தீமை கலந்துதான் கடகத்தில் ரிஷப லக்னத்திற்கு கடகத்தில் நின்ற சூரியன் வந்து நன்மை தீமை இரண்டும் கலந்தவாறு தான் கொடுப்பாங்க. குரு பார்த்தாருன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு 4 கூடிய சிம்மம். சிம்ம வீட்டில் சூரியன் இருக்கும்போது அங்கே ஆட்சி பலம் பெறாரு. ஓகேங்களா? அருமையான அமைப்பு. ரிஷப லக்னத்தில் சூரியன் நிற்கும் போது என்ன பலனோ அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம் வரும்போது அதே பலன்கள் நடக்கும். நல்ல உத்தமமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்ல நன்மைகள் அதிகமாக ஏற்படும். அடுத்தது கன்னி. கன்னி வந்து பார்த்தோம்னா 5ஆம் இடம். ரிஷப லக்னத்துக்கு 5 குடை 5ஆம் இடத்துல வந்து பார்த்தா 4 குடைன்னு போய் உட்கார்ந்துருந்தாருன்னா இது ஒரு அற்புதமான அமைப்பு தான். நல்ல கல்வியை கொடுக்கும். ஓகேங்களா? நல்ல பொசிஷனில் இருக்குது. நல்ல குழந்தை பருவத்தில் வந்து அந்த நல்ல திசாபுத்திகள் வந்ததுன்ட்டா அருமையாக படிப்பாங்க, நல்லா மேலே வருவாங்க, நல்ல நற்பணங்கள் அதிகமாக நடக்கும். இந்த 5ஆம் இடத்துல வரும்போது புத்தர்கள் மூலமாக வீடு வாசல் சொத்து ஏற்படும். 4 குடைவன் 5ஆம் இடம் போய் அமரும் போது புத்திரர்கள் வளர்ந்ததுக்கு பிறகு நல்ல ஒரு அமைப்பு, வீடு வாசல் சொத்துகள் ஏற்பட்டு சொந்த கார் வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்குறது 4 குடைவன் 5ஆம் இடத்துல போய் புத்திரஸ்தானத்துக்கு சம்மந்தப்படும் போது அது ஏற்படும். ஓகேங்க? நல்ல புத்திரர்கள் பிறப்பாங்க, ஆண் குழந்தைகள் அதிகமாக கிடைக்கும். சூரியன் இருந்துட்டாருன்னா ரிஷப கன்னிராசியில் இருக்கும்போது சூரியன் ஆண் கிரகம் போய் இருக்கும்போது ஆண் குழந்தைகள் கிடைக்கும். அந்த குழந்தைகள் பிறந்து பெரியவர்களானதுக்கப்புறம் வீடு சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் ஏற்படும். அப்புறம் ரிஷப லக்னத்துக்கு 6ஆம் இடம், அவருடைய இன்னொரு வீடு, சுக்கிரனோட இன்னொரு வீடு துலாத்தில் சூரியன் போய் நிற்கும் போது 4 குடையவன் 6ஆம் இடம் போய் நின்று அங்கே நீச்சமாகும் போது சொத்துக்கள் மூலமாக கடன் ஏற்பட்டுரும். சொத்துக்கள் மூலமாக கடன் ஏற்பட்டுரும். கோர்ட்டு கேஸு வில்லங்கம் இது எல்லாமே சொத்துக்கள் மூலமாக ஏற்படும். சொத்துக்கள் எல்லாம் விரயம் ஏற்பட்டுரும். கஷ்டங்கள் அதிகமாக சந்திப்பாங்க. ஓகேங்களா? அசையா சொத்துக்கள் மூலமாக கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க. தாயாருக்கு உடல் உபாதை, உடல் கெடுதி எல்லாம் ஏற்படும். ஏன்னா அது சத்ருஸ்தான். ஆறாம் இடம் வந்து அந்த அளவுக்கு ரிஷபலக்னமாக இருந்தாலும் கூட அது வந்து சூரியனுக்கு வந்து துலா லக்னத்துக்கு பாதகஸ்தானம் சூரியன் 11 குடையனா வருவார் சூரியன். அதனால அது வந்து பாதகஸ்தானம், அந்த இடத்துல பாதகத்தை செய்யும், நன்மைகள் செய்வார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ரிஷபலக்னத்துக்கு குறிப்பாக நன்மைகள் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. மீடியமாக தான் இருக்கும். குழந்தைகள் மூலம், அதாவது வீடு வாசல் சொத்துக்கள் மூலமாக கடன் பிரச்சனை போராட்டங்கள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? அடுத்தது விருச்சிகத்தில் விருச்சிகங்கள் 7 குடையவன் 7ஆம் இடம் விருச்சிகத்துக்கு சூரியன் வந்து 4 குடையவன் அங்கே போய் நிற்கும் போது மனைவியின் மூலமாக சொத்துக்கள் ஏற்படுவது, மனைவியின் மூலமாக வீடு வாசல் சொத்துக்கள் ஏற்படுறது. அந்த திசாபுத்தி காலங்கள் வரும்போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். சூரியனுக்கு வந்து செவ்வாய் வந்து நட்புங்கிற காரணத்தினால அவர் அந்த 4 குடைவன் 7ஆம் இடம் சம்மந்தப்படும் போது நல்ல ஒரு அமைப்புகள் ஏற்படும். மனைவி வழியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.
அரசு துறையில் வேலை பார்க்குற மனைவி கூட வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றிகள் ஏற்படும். நல்ல ஒரு அமைப்பு அங்கே ரிஷப லக்னத்துக்கு சூரியன் விருச்சிகத்தில் இருக்கும்போது ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா 8ஆம் இடம் அஷ்டம் ஸ்தானமான தனுசுல வந்து பார்த்தோம்னா சூரியன் 4 குறைவு உட்காரும்போது அங்கே வீடு வாசல் சொத்து பிரச்சனைகள் ஏற்படும். சொத்து பிரச்சனை ஏற்படும். தாயாருக்கு உடல் உபாதைகள் உடல் பிணிகள் ஏற்படும். குரு பார்த்தா நிவர்த்தி உண்டு, அது வேற கான்செப்ட். இப்போ அந்த இடத்துல சூரியன் அங்கே போய் நிற்கும் போது என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நின்ற வீட்டுக்கு அதிபதி எந்த நட்சத்திரம் ஏறுறாரு, அதெல்லாம் பலன்கள் மாறுபடும். ஜென்ரலாக அங்கே போய் தனுசில் நிற்கும் போது இவர் வந்து என்ன ஆகுது, 4 குடைவன் 6 8 12 மறையக்கூடாது. அப்போ பார்த்தோம்னா 8ஆம் இடம் மறைவுஸ்தானத்தில் போய் நிற்கும் போது அதுக்குண்டான பிரச்சனைகள் அங்கே ஏற்படும். உடல் உபாதைகள் ஏற்படும், உடல் பிரச்சனைகள் ஏற்படும், நோய் ஏற்படும், தாயாருக்கு நோய் உடல் உபாதைகள் எல்லாம் ஏற்படும், வீட்டில் துர்சக்திகளோட நடமாட்டம் அதிகம் ஏற்பட்டுரும். இதெல்லாம் வந்து சூரியன் வந்து அங்கே போய் நிற்கும் போது நடக்கும். 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் போய் நிற்கும் போது குரு பார்த்தாருன்னா ஓரளவுக்கு விதிவிலக்கு உண்டு. ஓகேங்களா? அடுத்தது மகரம். ரிஷபத்துக்கு வந்து ரிஷப லக்னத்திற்கு 9 குடைய பாக்கிஸ்தானத்தில் 4 குடையவன் போய் நிற்கிறார். நல்ல பாக்கியங்கள் எல்லாம் நல்லா நடக்கும். தந்தையார் மூலமாக சொத்துக்கள் சேரும். தந்தையார் மூலமாக வீடு வாசல் சொத்து வண்டி வாகனங்கள் எல்லாம் ஏற்படும். திரளான செல்வங்கள் எல்லாம் கிடைக்கும். நற்பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அங்கே செவ்வாய் உச்சமாகி செவ்வாயும் இருந்தாருன்னா நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். செவ்வாயோட பார்வை அல்லது குருவோட பார்வை பெற்று நின்னார்னா அற்புதமான பலபலன்கள் மகரத்தில் நிற்கிற சூரியன் செய்ய வல்லவர். ஓகேங்களா? அடுத்தது கும்பம் 10ஆம் இடம். 4 குடையன் 10ஆம் இடம் இருக்கும்போது அரசு வழியில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது, அரசாங்கத்தில் வேலை செய்கிறது, நற்பெயர்கள் ஏற்படுறது, அரசாங்கத்தின் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படுறது, இது மாதிரி நல்ல பலன்கள் எல்லாம் கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் செய்வார், சூரிய பகவான் செய்வார். சனியோட வீடுவாக இருந்தாலும் கூட நற்பலன்கள் அந்த ஸ்தான பலத்தின் அடிப்படையில் செய்ய கடமைப்பட்டிருக்கிறார். நற்பலன்கள் நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா மீனம். மீனத்தில் வந்து சூரியன் நிற்கும் போது மீனம் வந்து 11ஆம் இடம். 11ல எந்த கிரகம் நின்றாலும் நற்பலன் நன்மை தான். 4 குடைவன் வந்து 11ஆம் இடம் ஏறி நின்றா சொத்துக்கள் இவர் உழைக்காமே வந்து சேரும். இவர் உழைக்காமே வந்து சேரும். அந்த அளவுக்கு தன் தந்தையாருடைய சொத்துக்கள் எல்லாம் நல்ல திரளான சொத்துக்கள் தந்தையார் சேர்த்து வச்சு அது மூலமாக இவருக்கு வந்து 11ஆம் இடத்துல நிற்கும் போது 9ஆம் இடத்துல நிற்கும் போது இதெல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? குருவுக்கு நட்பு வீடு. ஓகேங்களா? அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். குரு வந்து அங்கே ஆட்சி பலம் பெற்று நின்னோம் அல்லது குரு பார்வையில் அவர் நின்னார்னா சூப்பராக இருக்குது. பார்வையே பெல்ல, அசுபகிரகத்தின் பார்வையே எதுவும் இல்லை, தனிச்சு நின்னா கூட அற்புதமான பலாபலன்கள் மீனத்தில் நிற்கும் போது நடக்கும். அடுத்தது மேசத்தில் ரிஷப லக்னத்திற்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம் முத்திஸ்தானம். இந்த இடத்துல சூரியன் வந்து உச்சமாகிறார். உச்சமாகும் போது நற்பலன்கள் நிறைய நடக்கும். ஓகேங்களா? 4 குடையன் 12ஆம் இடத்துல இருந்து உச்சமாகும் போது நற்பலன்கள் ஓரளவுக்கு நல்லதாகவே நடக்கும். உச்சமாக இருக்கிறார், 12ஆம் இடம் விரயஸ்தானமாக இருந்தாலும் வீடு வாசல் சொத்து மூலமாக செலவுகள் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அது சுப செலவுகளாக இருக்கும். சுப செலவுகளாக இருக்கும்போது நல்லது தானே. மறுபடியும் வீடு கட்டுறது, மறுபடியும் வீட்டில் ஒரு இதாகிறது, அது இடித்து கட்டுறதால இல்லை, மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகிறது, வீட்டு தேவை, வீட்டுக்காக நிறைய செலவுகள் பண்ணிகிட்டே இருக்கிறது. வண்டி வாகனங்களுக்கெல்லாம் உச்ச பலத்தோடு இருக்கும்போது வண்டி வாகனங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல ரிஷப லக்னக்காரத்துக்கு சூரியன் அங்கே உச்சமாக உட்கார்ந்துருந்துட்டா வண்டி வாகனங்களை நிறைய மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு செலவுகள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் குறித்து, வீடுகள் குறித்து ஏதாவது ஒரு செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புகள் தான். அந்த ஸ்தானம், நின்ற ஸ்தானம், எத்தனாவது ஸ்தானாதிபதி அங்கே போய் எந்த ஸ்தானத்தில் சேர்றாரு அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்கிறது. ஓகேங்களா? இது ஜென்ரலான பலாபலன்கள் தான். அவர் ஏறின நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி எந்த ஸ்தானத்தில் இருக்காரு, அவர் நின்ற வீட்டுக்கு அதிபதி எந்த ஸ்தானத்தில் கேந்திர திரிகோணத்தில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து பல பலன்கள் மாறுபடும். நற்பலன்கள் அதிகமாக நடக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. குரு பார்வை பெற்று எந்த திசை எந்த புத்தி நடந்தாலும் நல்லா இருக்கும், கெடுபலன்கள் குறையாது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கங்க. ஓகேங்களா? நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ட்டா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சோழி பிரசன்னம், ஜாதகம், திருமண பொருத்தம் எல்லாம் துல்லியமாக பார்த்து தரப்படும். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.